Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டிசம்பர் முப்பத்தொன்னுக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஹாப்பி ஜ அப்படியே சொல்கிறது ரொம்ப சந்தோஷமாக அப்படியே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க இனி வரும் காலங்கள். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் நியூஸ் பார்த்தலாமா? பத்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்படுது. ஆளுநரிடம் முதல்வர் வலியுறுத்தியிருக்காரு. நம்ம ஆல்ரெடி இந்த நியூஸ் பற்றி சொல்லியிருக்கோம். பட் ஆனால் இங்கே இப்போ நம்ம ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் தெரிஞ்சுக்கங்களேன். ஒரு சட்டம் சட்டமன்றத்தால் இயற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பப்படுகிறது. எங்கே? கவர்னருக்கு அனுப்பப்படுது. கவர்னர் அது என்ன பண்ணலாம்? மூணு விஷயம் பண்ணலாம். ஒன்று நிராகரிக்கலாம், இல்லைன்னா என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்கலாம், இல்லை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இவர் என்ன பண்ணுறாரு, பதிலே சொல்லாமல் அப்படியே வச்சிருந்தே இருக்காரு. இதனால் பெரிய சுப்ரீம் கோர்ட் போயிட்டு என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா திருப்பி வந்தாங்க. சிலதை பண்ண போகிறாங்க. பட் ஆனால் இவங்க பண்ண சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த அரசு தேர்வாணையர் பணியாளர் தேர்வு டிஎன்பிஎஸ்சி இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய காலியாக உள்ள உறுப்பினர்கள் பதவிகளுக்கு போடணும். ஸோ அதனால் அந்த பில்லை பாஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இன்னி வரைக்கும் பாஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அது தான் பெரிய இஷ்யூவாக வந்துட்டு இருக்குது. சுப்ரீம் கோர்ட் இதை பற்றி நம்ம நிறையவே பேசியிருக்கோம். ஓகேங்களா? இன்னும் பேசலாம். அடுத்தது எய்ம்ஸ் மருத்துவமனை, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த கிராம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு கோடியில் புதிய பேருந்து நிலையம். இப்போ கோயம்பேடு இருந்துச்சு இல்லை, கோயம்பேடு தாண்டி இந்த இடத்துல ஒரு பேருந்து நிலையம் உருவாக்கப்பட்டுச்சு, திறக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி ஒரு காலங்கள் இதை பற்றி ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? ஓகேங்க, இதை விட்டுடலாம். நியூ இயர் செலிப்ரேஷன் கத்தி கத்தி என்ன ஆகிடுச்சின்னு பார்த்தீங்கன்னா ஜாலி ஆகிடுச்சு. ஓகே, தமிழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ன நடந்துச்சு? டிஎன்பிஎஸ்சி நோட் பண்ணுங்கள். தமிழகத்தின் முதல் வந்தே பாரத் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவின் முக்கிய நகரங்களை இணைக்கும் வகையில் வந்தே பாரத் எனும் அதிவேக ரயில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அறிமுகம் செய்யப்பட்டது. நோட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னது? வந்தே பாரத் அறிமுகம் செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. முற்றிலும் உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்டன. ஓகேங்களா? உள்நாட்டு தயாரிப்பு. ஓகே, அடுத்தது தென் மாநிலங்களில் முதல் முறையாக ரயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்னை டு மைசூர் இடையே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. வேறு எங்கேயுமே ஸ்டார்ட் பண்ணல. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரல் இருந்து என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருவனந்தபுரம் அப்படி சொல்கிறது நிறைய இடத்துங்களில் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிட்டாலே போதுமானது. சரிங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இது ஒரு இம்பார்ட்டன்ட் இஷ்யூன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கங்க. நெக்ஸ்ட்டு இந்த கைதெல்லாம் விட்டுருங்க. இங்கே பாருங்கள், சந்திராயனும் சூரியனும் சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரித்திரம் படைத்த இஸ்ரோன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சந்திராயன் விண்கலம் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கும், ஆதித்யா எலோன் என்ற விண்கலம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் அனுப்பப்பட்டது அப்படின்ற விஷயங்கள் பேசியாச்சு. ஓகேங்களா? ஓகே, அதை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒரு ஸ்னாப் எடுத்துக்கங்க, ஃபோட்டோ எடுத்து ஜஸ்ட் ரீட் அவுட் பண்ணி படிச்சுங்க. அந்த டேட் எல்லாமே குறித்து வச்சுக்கோங்க, எந்த ராக்கெட்டில் அனுப்பப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வேண்டாங்க. கிரிட்டிக் கிரிட்டிக் நியூஸ் என்றைக்குமே வேண்டாம். பட் இங்கே பாருங்களேன், உச்சநீதிமன்றம் அளித்த முக்கிய தீர்ப்புகள் ஒரு பார்வை பார்த்தலாமா? ஒன் பை ஒன்னாக எழுதிறீங்களா? நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட பண மதிப்பிழப்பு கொள்கை, அந்த டிமானிஸ்ட்ரேஷன் சொல்கிறது எப்போ அறிவி அறிவிக்கப்படுதுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுன்னு தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு விளையாட்டுக்கு அனுமதி கொடுத்துச்சு பார்த்தீங்கன்னா உச்ச உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. ஓகே, செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது தில்லி அரசுக்கு நிர்வாகம் அதிகாரம். இங்கே ரெண்டு பிரச்சனை நடந்துட்டு இருக்கோம். யார் யாருக்கும் பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கும் முதல்வருக்கும். ஓகே, கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் தான் ஜெயிப்பார். ஓகே, அவதூறு வழக்கில் இது வேண்டாங்க. இது பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. சட்டப்பூர்வமற்ற திருமணத்தால் பிறந்த குழந்தைக்கு சொத்தில் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னென்னா நீ கல்யாணம் பண்ணிட்டாலே என்ன பண்ண, குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு சொத்தில் உரிமை இருக்குன்றத சொல்கிறாங்க இங்கே. அதுக்கப்புறம் ஒரே பாலின திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் இல்லை அப்படின்றது சொல்கிறாங்க. இந்த எல்ஜிபிடின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நீ ஒரே பாலினமாக இருந்தால் உனக்கு நான் திருமணம் பண்ண வச்சுன்னா அது வந்து சட்டப்பூர்வமாக அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க. கொடுமையான விஷயம் என்னென்னா கைகளால் மனித கழிவு அகற்றும் முறையை ஒழிக்க உத்தரவு சொல்லியிருக்காங்க. அப்படியே யாருன்னா அந்த மாதிரி அகற்றத்தை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு அரசு அதிகாரிகள் மேலே ப இது ஃபைன் போடுவாங்க. அது மேலே அந்த கழிவு அகற்றும் போது யாருன்னா உயிரிழந்துட்டாங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா நஷ்ட ஈடாக தர சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த உச்சநீதிமன்றம் அளித்த முக்கிய தீர்ப்பில் முந்நூற்றி எழுபது ரத்து செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த இது வந்து நாடாளுமன்றத்தில் சொன்னாங்க. பட் ஆனால் இப்போ தான் வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உச்சநீதிமன்றம் அளித்த முக்கிய தீர்ப்புகள்னு சொல்லிட்டு இந்த தீர்ப்புகள் எல்லாமே எழுதி வைங்க. இயரில் டேட்டாஸ் இருந்துச்சுன்னா அது ஃபுல்லாகவே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுதான் டாஸ்க் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு சாரிங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். கிரிட்டிக் நியூஸ் எதுவும் வேண்டாங்க. அறிஞர்கள் இது வேண்டாம். நாளைக்கு எடிட்டோரியல் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், புயல் மழையால் சேதம் கிட்டத்தட்ட நூ ஆயிரம் கோடிக்கு பன்னிரெண்டு அம்ச நிவாரண திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, அந்த வாகன இன்சூரன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேசியிருப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, வேறு எதுவும் தேவையில்லை. ஓகே, இதெல்லாம் வேண்டாம். இது ரொம்ப முக்கியங்க. யானை தாக்கி விவசாயி உயிரிழப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன சார்? சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம்னு சொல்லிட்டு இருக்குங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில். நோட் பண்ணுங்கள், எங்கே? ஈரோட்டில் இருக்குது. கொஷின் அதுதான் வரும். சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் எங்கே இருக்குது? ஈரோட்டில் இருக்குன்னு தெரிஞ்சுட்டா போதுமானது. மற்றபடி நம்ம நிறையவே இதை பற்றி பேசியிருக்கோம். சரி, ஸ்கிப் பண்ணிட்டு இப்படி வந்துடலாம். இங்கே பாருங்கள், விருதுகளை திருப்பி திருப்பி அளித்தார் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விருது கொடுத்துருப்பாங்க, கேல் ரத்னா விருது, அர்ஜுனா விருது. இந்த ரெண்டு விருதுகளையும் நான் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்துட்றாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய அப்படி சொல்கிறது நம்ம தேசத்தையே ஒரு மாதிரி பண்ணுற ஒரு விஷயம் தான். பட் ஆனால் இது முன்னாடியே பண்ணியிருக்காங்க. நம்ம மகாத்மா காந்தியும் ரவீந்திரநாத் தாகூரும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? ரவீந்திரநாத் தாகூர் நைட்வுட் பற்றியும் கேசரி பற்றி காந்தியும் கொடுத்துருக்காங்கன்றது தெரியும். அதுதான் அதே ஃபாலோ தான் இதுவும். சரிங்களா? அவங்களுக்கு பிடிக்கல. நெக்ஸ்ட்டு ஜெய்சங்கர் ரஷ்யா, இது வேண்டாங்க. இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அயோத்தி போயிட்டுருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சொன்ன மாதிரி தான் இலங்கை தமிழர்களுக்கு இந்தியா எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் சொல்கிறாங்க. ஏன்னா இலங்கை தமிழர்களே சிறப்புக்கு விதமாக கிட்டத்தட்ட இர இருநூறு ஆண்டுகள் அவங்க இந்தியா வம்சாவளி அங்கே இலங்கையில் இருக்குன்ற சொல்றது நிரூபி தஸ்மீன் சிறப்பிக்கிறதுக்காக அஞ்சல் தாளை வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும்தான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, வேறு எதுவுமே இந்த நியூஸில் தேவையில்லை. இந்த காசா இப்போ திருப்பியும் போற ஆரம்பிச்சிட்டாங்க, பார்ப்போம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. சரிங்களா? அரசு பேருந்துகள் அடுத்தது. ஓகே, என்னைக்கான கொஸ்டின் கேட்டுடலாமா?
ஓகேங்க, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிலவுக்கு சந்திராயன் த்ரீயை அனுப்பிச்சு சார் ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டோம் தென் துருவத்துக்கு. பட் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலவிற்கு செயற்கைக்கோள்களை அனுப்பிய நாடுகள், அந்த வரிசையை ஒரு ஐந்து நாடுகளோ நான்கு நாடுகளோ ஆறு நாடுகளோ இருக்கும். அந்த நான்கு நாடுகளை தெளிவாக எழுதுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் நிலவிற்கு செயற்கைக்கோளை அனுப்பிய நாடுகள்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விடுறீங்க, சரிங்களா? அதுதான் உங்களுக்கு இன்றைக்கான டாஸ்க். டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.